மூச்சை விட்டுட்டாங்கிறாங்கல்ல, அதான் இறந்து போகிறது. மூச்சு நின்று போகும். ஆனால் நீங்கள் அவரை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா மூச்சு விடுற மாதிரி இருக்கும். அதான் சிக்கலை. மூச்சு விடுற மாதிரி இருக்கும். படுத்து கிடக்கிறவர் அவர் ரொம்ப ஷாலோவாக தான் ப்ரீத் பண்ணிகிட்டு இருந்திருப்பார். நம்மளை மாதிரி நல்லா சுகமில்லாத ஆள் வந்து பைய தான் அப்படியே தான் மூச்சு விட்டுட்டு இருந்திருப்பார். கம்ப்ளீட்டாக மூச்சு நின்றுட்டா தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, கிராமங்களில் இப்படி கையை வச்சு பார்ப்பாங்க, மூச்சு காற்று படுதா அப்படின்னு கையை வச்சு பார்ப்பாங்க. கிராமங்களில் கன்ஃபார்ம் பண்ணுறது அப்படி தான். மூக்கு முன்னால் கையை வச்சாங்கன்னா காற்று படும் இல்லையா, அப்படியே வெளியே வெளி காற்று வரும். ஒன்றுமே வரலன்னா முடிஞ்சது நீலாம். இப்போ இந்த எலக்ட்ரானிக் கருவிகள்லாம் கொண்டு வந்தோன்னா அது குண்டக்கா மண்டக்கா காட்டுது. சோழி முடிஞ்சு போன பிறகு அரை மணி நேரம் கழித்து வச்சாலும் ஐம்பது ஐம்பத்தஞ்சு காட்டும். இது வேணுமா நமக்கு? அதை வச்சு காட்டணும் பார்க்கணுமா? ஒன்றும் செய்ய வேண்டாம். கன்ஃபர்மேட்ரி டெஸ்ட் என்னென்னா, நீங்கள் வீட்டில் அடுத்தவங்களுக்கு சைட்லேருந்து ஒரு டார்ச் எடுத்து அடித்து பாருங்கள், மத்தியில் வந்து பீப்பாக இருக்கும். கருவெளி என்னுடைய மத்தியில் ஒரு துவாரம் கிடக்கும். அது வந்து நீங்கள் லைட்டு அடித்ததும் அப்படி சுருங்கி பெருசாகும். அந்த வட்டம் அந்த டயமீட்டர் வந்து சுருங்கும், அப்படி விரியும். அப்போ லைட், அந்த லைட் ரியாக்ஷன் அது வந்து உயிரோடு இருந்தால் எல்லாருக்கும் இருக்கும். பிரெயின், அதாவது ஹார்ட்லாம் ஓடிக்கிட்டு இருக்குன்னு வைங்களேன், ஓடிக்கிட்டு இருக்கும்போது பிரெயினுக்கு சர்க்குலேஷன்லாம் போயிட்டுருக்குன்னா கண்டிப்பாக அந்த பீப்புளரி ரியாக்ஷன் இருக்கும். பீப்புள் வந்து லைட் அடிச்சிங்கன்னா லைட் ரியாக்ஷன் வந்து சுருங்கி விரியும். டெத்துனா என்ன ஆகும்? அந்த பீப்புள் வந்து சின்னதாக இருக்கிறது it get dilated, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டைலேட் ஆயிரும். அந்த டயமீட்டர் வந்து எப்படி இருக்கிறது கொஞ்சம் பெருசாயிரும். டைலேட்டட் அண்ட் ஃபிக்ஸ்டு, அவ்வளோதான். நீங்கள் லைட் அடித்தாலும் சரி லைட் அடிக்காட்டாலும் சரி அப்படி தான் இருக்கும். நீங்கள் லைட்லேருந்து சைடில் நான் ரெண்டு மூணு தடவை லைட் அடித்து பார்க்குறீங்க, அது ஒன்றும் சுருங்கி விரியலை, ஒன்றுமே இல்லை. ஆனால் சாதாரணமாக இன்னொரு ஆள் கண்ணில் அடித்து பாருங்கள், அது சுருங்கி விரியும். அந்த சுருங்குற அந்த சின்ன சைஸ் இருக்கு இல்லையா, அந்த சைஸில் இருக்காது. இது டைலேட்டட், கொஞ்சம் கொஞ்சமாக டைலேட் ஆயிரும், விரிவடைஞ்சு ஃபிக்ஸ்ட் ஆயிரும். அதுதான் நீங்கள் கன்ஃபர்மேட்ரி டெஸ்ட்டு. டார்ச்சை வச்சு, டார்ச் மட்டும் இருந்தாலே போதும், அவன் முடிச்சுனானா இருக்கிறானாங்கிற கண்டுபிடிக்கிறோம் டார்ச். மற்றபடி ரொம்ப நேரம் உங்களுக்கு சந்தேகமாக இருக்குது, மணிக்கணக்கில் ஆகிட்டுனா ரைகர் மார்டிஸ்ன்னு ஒன்று செட் ஆயிரும். கை இழுத்திங்கன்னா ஸ்டிஃபாக இருக்கும், மசில் வந்து ஸ்டிஃப் ஆகிடும். அப்படின்னா அவர் இறந்து மணிக்கணக்கில் ஆகிட்டுன்னு அர்த்தம்.
இப்போ உடனே இறக்கலை. இப்போ நீங்கள் விடிய காலம் பார்க்குறீங்க, ஒரு ஆளை படுத்துருக்க இடத்துல இறந்து கிடக்கிறாரு, கையை பிடிச்சி இழுக்கிறீங்க, இல்லை கால் வச்ச மாதிரி அப்படி ஸ்டிஃபாக இருக்குன்னா ஏதோ ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கு முன்னாலே இறந்து போனாருன்னு அர்த்தம். கன்ஃபார்ம் பண்ணணும்னா லைட்டை எடுத்து அடித்து பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் வீட்டில் சும்மா சாதாரண இருக்கும்போது யாராவது ஒருத்தர் கண்ணை அடித்து பார்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் நீங்களே சர்டிஃபை பண்ணிடலாம், கன்ஃபர்மேட்டரியாக பண்ணிடலாம். ஆனால் இந்த நம் இந்த மிஷின்களெல்லாம் நம்ப முடியாது. இப்போ அந்த ஃபிங்கர் பல்ஸ் ஆக்சிமீட்டர் இருக்குல்ல, அது வந்து நிறைய பொய் சொல்லும். அது ஓடிக்கிட்டே இருக்க மாதிரி காட்டும், அப்படி பிளிங்க் ஆகிட்டே இருக்கும். அது ஒரு வெறும் ஜஸ்ட் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு உள்ள கருவி. அந்த கருவி நார்மலாக இருக்கவங்களுக்கு இந்த ஆக்சிஜன் லெவல் பார்க்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கொரோனா பீரியடில் எல்லாரும் வீட்டில் வாங்கி வச்சுருந்தோம், பார்த்தோம். ஆனால் இது இந்த மாதிரி டெத்து கன்ஃபர்மேட்டுக்குலாம் அதை வைக்கக்கூடாது. இல்லை இன்னும் நீங்கள் டெஸ்ட் பண்ண ஒரு இசிஜி ஹாஸ்பிட்டல்னா ஒரு இசிஜி எடுத்து பார்த்தா ஃப்ளாட் லைன் மட்டும் வரும், அப்படியே லைன் ஃப்ளாட் ஆயிரும். இந்த இந்த மேலே கீழே போடுறது அதெல்லாம் ஒன்றுமே இருக்காது, ஜஸ்ட்டு ஃப்ளாட் லைன் வரும். அப்படின்னா ஹார்ட் நின்றுன்னு அர்த்தம். அது ஒன்று, இது ஒன்று. பீப்புள் கண்ணு ரியாக்ஷனை வச்சுக்கிட்டு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிடலாம். இன்றைக்கி முத்தமிழ் சார் கூப்பிட்டாரு ரெண்டு மணிக்கு போல். ஒரு நோயாளி, தெரியல சார் எங்களுக்கு குழப்பமாக இருக்குது அப்படின்னாரு. நான் அப்போ தான் ஓபி முடிச்சுட்டு எழுந்தேன். டக்குனு காரை எடுத்துகிட்டு நேராக போய் டார்ச்சு தான் எடுத்துகிட்டு போனேன். பார்த்துட்டு அங்கே கல் கையில் பல்ஸ் ஆக்சிமீட்ரு மாட்டியிருந்தாங்க. ஏன்னா நம்மளை குழப்புறதுக்கு. அது தூக்கி எடுத்து தூர வச்சுட்டேன் முதல்ல. வச்சுட்டு ப லைட்டு மட்டும் அடித்து பார்த்தேன். நீங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணிக்கங்கன்னு. அப்புறம் அவர் கண்ணு டொனேட் பண்ணிடலாமா அப்படின்னு கேட்டார். தாராளமாக, இப்போ தான் கொஞ்சம் முன்னால் தான் அது நடந்திருக்கு டெத்து. அதனால் அரவிந்த் கண் ஆஸ்பத்திரிக்கையோ அகர்வாலுக்கோ ஃபோன் பண்ணுங்கள், அவங்க டீம் வந்து கண்ணை எடுத்துகிட்டு போயிடுவாங்க அப்படின்னு. கண்ணை எடுத்துனா கண்ணை தோண்டி எடுக்கிறாங்க, ஒன்றும் கிடையாது. ஒரு சின்ன ப்ரொசீஜர். அந்த கருவழி இருக்கு இல்லையா, அதை மட்டும் ஹார்வெஸ்ட் பண்ணி அப்படியே எடுத்து அது ப்ரிசர்வேட்டிவ் ஃப்ளூயிடில் போட்டு அப்படி கொண்டு போயிடுவாங்க. அது ஃப்ரீசரில் வச்சுருவாங்க. அவ்வளோதான், ஒரு பத்து நிமிஷத்து வேலை. அது துப்புரவு பண்ணிவிட்டு அந்த கருவழியை மட்டும் ஹார்வெஸ்ட் பண்ணி கொண்டு போயிடுவாங்க. இவ்வளோ தான். நீங்கள் ஐ டொனேஷனுங்கிறது ஏதோ கண்ணை தோண்டி எடுத்துருவாங்க, அது அசிங்கமாக போயிடும் அப்படிலாம் கிடையாது. அந்த கருவழியை மட்டும்தான், அது மட்டும்தான் கண் கண்ணு மா மாற்று அறுவை சிகிச்சைன்னா அதான் கார்னியா தான், கார்னியல் டிரான்ஸ்பிளான்ட் தான். கண்ணெல்லாம் எடுத்து மாற்ற முடியாது. கார்னியல் டிரான்ஸ்பிளான்ட் தான் கண்ணு மாறு மாற்று அறுவை சிகிச்சை. கண் அதனால் கருவழி மாற்று தான். கருவழியை மட்டும் ஹார்வெஸ்ட் பண்ணாங்க, பத்து நிமிஷத்து வேலை எடுத்துகிட்டு ஒரு ட்ரெஸ்ஸிங் போட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். அதனால் அதை செய்துட்டாங்க. அந்த பெரியம்மாவுக்கு கண் தானம் பண்ணி அதுவுமே ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் வேலை முடிஞ்சு போச்சு.